ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு மன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்றே இம்மாற்றமே யாம் கடமா வண்ணமே நல்கு. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு ஏலோர் எம்பாவாய். இந்த மாயனை மண்ணு வடமதுரை என்று முதலிலேயே அவள் வடமதுரை என்கின்ற திவ்ய தேசத்து பாடி இந்த திருப்பாவை அந்த திவ்ய தேசத்து திருப்பாவை என்று எடுத்துக்கொள்ளலாம். அது எப்படி என்பதை பார்க்கலாம். மாயனை, மாயன் யார் என்றால் கிருஷ்ணன். அவன் பல சேஷ்டிதங்களை உடையவன். அவனுடைய சேஷ்டிதங்கள் பிரசித்தி, கண்ணனுடைய சேஷ்டிதங்கள் பிரசித்தி. மாயனை ஆனை காத்து ஓர் ஆனை கொன்று அது அன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்து ஆ நெய் உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மை அரிகண் மாதரர் திறத்து முன்னானை அன்று சென்று அடர்த்த மாயம் என்ன மாயமோ என்பது திருச்சந்த விருத்தம். ஆனை கஜேந்திராழ்வான், ஓர் ஆனை, இங்கே ஆனை காத்து ஓர் ஆனை கொன்று, முதல்ல ஒரு ஆணையை சொல்லிட்டார், அது கஜேந்திர ஆழ்வான். திருப்பி ஆனை கொன்று, ஆணையை காத்தானே ஆணையை கொன்றானே என்னால் கஜேந்திர ஆழ்வான் இவருடைய பக்தனானபடியால் இவர் ரட்சித்தார். ஒப்பற்றதான குவலையா பீடம் என்ற ஆணை, அது கம்சனுடைய ஆணை, அந்த ஆணையை கொன்றான். ஆனை மெய்த்தி, ஆ என்றால் பசு, அந்த பசுக்களை மேய்க்கின்றான். ஆ நெய், பசுவினுடைய நெய், அதை காத்து பசுக்களை ரட்சித்து, அந்த பசுக்களை மேய்த்து பசுக்களை ரட்சித்து மெய்யிடப்பட்ட செவ்வரியோடிய அடர்ந்த எருது ஏழையும் கொன்ற. யாருக்காக கொன்றான் என்றால் நப்பின்னை பிராட்டிக்காக அவன் 7 எருதுகளையும் அடக்கினான். அது இரண்டாவது பாட்டிலே தெரிகிறது. முதல் பாட்டிலே பசுக்களை ரட்சித்து அவன் கோபாலன் ஆனான். சேஷ்டிதங்கள் என்னவென்றால் வெண்ணெய் திருடின சேஷ்டிதங்களும் கோபஸ்திரீகளோடு ஆடின சேஷ்டிதங்கள் மட்டுமல்லாமல் கஜேந்திரானாய ஆழ்வானை ரட்சித்த சேஷ்டிதமும் குவலயா பீடம் என்கின்ற உயர்ந்த குவலயா பீடம் என்கின்ற யானையை அவன் கொன்றதன் சேஷ்டிதமும், அது மட்டுமல்லாமல் ஆணிரைகளை மேய்த்து அந்த ஆணிரைகளை பாலனம் பண்ணி அதனாலே கோபாலன் என்கின்ற பெயரையும் பெற்ற அவன் மெய்யரிகன் மாதரர் திறத்து முன்னானை அன்று. மெய்யரிகன் மாதர் யார் என்றால் நப்பின்னை. அவளுக்காக ஏழு எருதுகளையும் கொன்றான். ஆயனாகி ஆயர் மங்கை வேயத்தோள் விரும்பனாய் ஆய நின்ன யாவர் வல்லர் அப்ரத்தோடு இம்பராய் மாய மாய மாயை கொல் அது அன்றி நீ வகுத்தலும் மாயமாயமாக்கினால் உன் மாயம் முற்றும் மாயமே. திருச்சந்த விருத்தத்தில நப்பின்னை பிராட்டியை எப்படி மனம் முடிந்தான் அவன்? ஆயர் மங்கை நப்பின்னை பிராட்டி, வேய வேய என்றால் மூங்கில் போன்ற அம்பரத்தோடு மேலுள்ள பிரம்மாதிகளோடு கூடி பூமியிலே உள்ள மனிதரில் ஆராய வல்லராய் ஆச்சரிய சக்தியுடையவனான மாயனே, இந்த பிரகிருதி சம்பந்தத்தால் வந்த அஜ்ஞானத்தாலேயோ மகா முதலான சரீரம் வரையில் வந்த அஜ்ஞானத்தால் வந்ததாலோ அந்நியவராய் நசிக்க சம்ஹாரமே மோட்சம் என்று பிரகிருதியிலே ஒடுங்கச் செய்தாய். அந்த சங்கல்ப ஞானத்தை எம்மாத்திரம் எம்மாத்திரம் என்று ஆச்சரியத்து போகும்படியாய் இருக்கின்ற அந்த மாயம். அவன் ஆணிரை மேய்த்தது மட்டுமல்லாமல் இருதேழையும் அடக்கினான். ஒரு ஆணையை கொன்றான், ஒரு ஆணையை ரட்சித்தான். இந்த பிரகிருதியிலே வந்து பிறந்து அக்ஞானத்திலே கட்டுண்டவனைப் போலேயே இருந்து இந்த சம்சாரிகளுக்கு மோட்சத்தை தந்தான். அது எங்கே என்றால் மண்ணு வடமதுரை மைந்தன், வடமதுரையிலே இருக்கக்கூடியதான கிருஷ்ணன். அந்த வடமதுரை அவனுக்கு சொந்தம். பிரகிருதி முழுவதும் அவனுக்கு சொந்தமாயிருக்க, ஆனால் அன்று அந்த கிருஷ்ணாவதாரத்திலே மதுரையே வடமதுரையே கோலாகலித்து குதூகலித்து கொண்டது. அநாதி பகவத் சம்பந்தம் மாறாத வடமதுரையிலே அவதரித்த மைந்தனை. இதிலே பகவத் சம்பந்தம் என்னவென்றால், இவனை பெற்ற அவர்கள் இவன் இன்ன வஸ்து என்று அறியாமலேயே இவன் பால் அவர்கள் கொண்ட பக்தியும் இவனை அவர்கள் ரசித்து அனுபவித்து இவனுடைய குணாதிசயங்களிலே ஆழங்கால் பட்டு கிடந்தவையும் தான் வடமதுரையின் ஒரு சிறப்பு. அப்பேற்பட்ட வடமதுரையில் அவதரித்த மைந்தனை குற்றமன்று எங்கள் பெற்ற தாயன் வடமதுரை பிறந்தான் மல்லை மூதூர் வடமதுரை பிறந்தவன் வன்புகழே என்கின்ற பகவத் சம்பந்தம் வடமதுரையில் பிறந்த அழகனை தூய பெருநீர் யமுனை துறைவனை கண்ணனும் பெண்களுமாய் கூடி நீராடி கண்ணனும் கோபர்களுமாய் விளையாடி போதுமானதாய் மிக தூய்மையானதான யமுனை துறையை வாசமாக உடையவனே. எத்ர பாகவதஹ ஸ்நானம் கூர்வந்தி விமலாசயா தத் தீர்த்தமதிகம் வித்தி சர்வ பாப பிரணாசனம் என்கிறார் போலே இவனுடைய இருப்பாலேயே இவன் அங்கே தீர்த்தமாடி இந்த பாகவதர்கள் அனைவரும் அங்கு பாகவத சம்பந்தத்தாலேயே அந்த யமுனா நதியானது மிகவும் தூய்மையான ஒரு நதியாக மாறியது, தீர்த்தமாக மாறியது. நிமிஷம் நிமிஷார்த்தம் வா எத்திர திஷ்டந்தி வைஷ்ணவாஹ தத் தேசம் மங்களம் புண்ணியம் தத் தீர்த்தம் தத் தபோவனம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனையும் தீர்த்தமும் தபோவனமும் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பாகவதர்களும் விலட்சணமானார்கள். எதனாலே என்றால் இந்த பாகவதர்கள் அவனுடைய குணானுபவத்திலே ஈடுபட்டு குளித்தமையால் தீர்த்தமாடினமையால் தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயந்தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா தாயார் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணிவிளக்கே அமர்ந்து வந்து என் முலையுனாயே. தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினம் உடையன் சோர்வு பார்த்து சொல்றா, கம்சன் உன்மேலே மிகவும் கோபமாக இருக்கின்றான், ஆதலால் நீ அங்கு போகாதே, இங்கே என்னிடத்தில் வந்து புகுந்து கொள் என்று அசோதை சொல்கிறார். தாயார் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணிவிளக்கே. ஸ்ரீவைகுண்டத்திலும் ஸ்ரீமதுரையிலும் அனுஜ்வலா நானாய் இருப்பன் போலும் அந்தகாரத்திலே தீபம் போலே தாழ்ந்தார் பக்கலிலே குணம் பிரகாசிப்பது அப்படின்ற வைகுண்டத்திலும் மதுரையிலும் இருக்கின்ற அந்த இருப்பன் இருட்டிலே எப்படி ஒரு இருட்டில் எப்படி விளக்கு பிரகாசிக்கிறதோ, ஒரு தீபத்தின் ஒளி பிரகாசிக்கிறதோ அதுபோலே இங்கே பிரகாசிக்கின்றது அவனுடைய கிருபாய், அவனுடைய குணம். தாயை குடல் விளக்கம் செய்ததா மோதரனை அனுஜ்வலனாயிருப்பன். தாயை குடல் விளக்கம் செய்ததா மோதரனை என்றும் என்பதனால் மீனானை ஆணையை நுண் உன்னை கண்டார் என்று பெரியாழ்வார் திருமொழியிலே ரிடிகேஷா என்னும் வார்த்தையை எய்துவித்த என்று சொல்லுமார் போலே மருவும் நின் திருநெற்றியில் சூட்டி அசைதர மணிவாயிடை முத்தம் தருதலும் உந்தன் தாதையை போலும் வடிவு கண்டு கொண்டு உள்ளம் உள் குளிர விரலை செஞ்சிறு வாயிடை சேர்த்து வெகுளியாய் நின்று உரைக்கும் அவ்வுரையும் திருவி என்று பெருமாள் திருமொழியில் எப்படியெல்லாம் அனுபவித்திருக்கிறார் அவர், எப்படியெல்லாம் அனுபவித்திருக்கிறார். அந்த கிருஷ்ணன் பண்ணிட சேடிதங்களையும் அவனுடைய சிரிப்பு, அவன் செய்தவற்றை எல்லாம் பார்த்து மகிழ்ந்து இப்படியெல்லாம் அவன் பண்ணானே, இப்படியெல்லாம் அவன் சேஷ்டிதங்கள் பண்ணானே, அவன் பொய்யுரைத்து விட்டு சிரித்தானே, அந்த பொய்யுரைத்து விட்டு சிரிக்கும் பொழுது கூட அவன் எவ்வளவு அழகாக இருக்கிறான். அந்த சிரிப்பிலே மழங்கி அவன் சொன்ன பொய்யை கூற மறந்து இருப்பர் அங்கிருக்கக்கூடிய கோபிமார்கள். தாமோதரன் பிரணதவசதாம் விருதே தாமோதர என்கின்ற படி ஆசிரிதங்களுக்கு பாரதந்திரியனாய் உடையவன். ஆசிரித பாரதந்திரியன் என்றால் தன்னை அண்டினவர்களை என்றுமே கைவிடாத அச்சுதனாயிருக்கின்றான். அவர்கள் கை நழுவ விட்டாலும் இவன் கையை நழுவ விடாதவன். இவனிடத்தில் தஞ்சம் என்று வந்தவர்களை ரட்சிப்பதையே தொழிலாக கொண்டிருக்கின்றான். அதுவே ஆசிரித பாரதந்திரியம் என்பது. இந்த ஆசிரித பாரதந்திரியத்திலே அவனுக்கு அப்பேற்பட்டதான ஒரு ஆசை, யாராவது வரமாட்டாளா என்று எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பான் அவன். தூயோமாய் யாதொரு பிரயோஜனமும் அபேட்சிக்காதே, அனன்ய பிரயோஜனக. முதல்லேயே முன்னமேயே நாம் பார்த்தது போல அனன்ய பிரயோஜனம், வேறு எந்த பிரயோஜனமும் வேண்டாம், எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று பல பலவற்றை நாங்கள் இங்கே வந்து கேட்கவில்லை. கேட்பது என்ன? பகவத் குணானுபவம், பாகவத குணானுபவம், ஆச்சாரிய குணானுபவம், ஆழ்வார் குணானுபவம் என்று இந்த சத்குணானுபவத்திலேயே ஆழங்கால் பட்டிருக்கின்றதனால் எங்களுக்கு வேறொரு பிரயோஜனத்தை அபேட்சிக்க மாட்டோம், அறியோம். வேறெந்த பிரயோஜனத்தையும் அபேட்சிக்க அறியாதவர்கள் வந்து சாது பரித்ராடனபரமாக வைகுந்தவான் போக தன்னை இழந்து வடமதுரையிலே வந்து, அவன் இருக்கின்ற இருப்பு வைகுந்தத்திலுமே திருப்பார்கடலிலுமே சேனை முதலியார், விஸ்வக்சேனர், கருத்மான் போன்றோர்கள் எல்லாரும் புடைசூழ அனந்தாழ்வான் மேலேறி இவர்களெல்லாம் வெஞ்சாமரம் வீச அங்கே சாமகானம் ஒலிக்க நம் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவனுக்கு மந்திர புஷ்பங்கள் சமர்ப்பிக்க முக்தாத்மாக்கள் அகமன்னம் அகமன்னம் என்று சொல்லிக் கொண்டிருக்க இவை அனைத்தையுமே போக்கியமாய் அனுபவித்துக் கொண்டு இராமல் இந்த சாதுக்களை பரித்ராடனம் பண்ணுவதற்காகவே வைகுந்தம் என்கின்ற வெறும் பெரியதான ஆனந்தமான அந்த நகரத்தை விடுத்து, பெரிய வீடை விடுத்து, தன்னை இழந்து தன்னுடைய சுவாமித்துவத்தை அங்கே வைத்துவிட்டு வடமதுரையிலே ஒரு இடையர்களோடே வந்து கலசி இருந்த அந்த இருப்பை அசற்கல்பமாம் படி வந்து, அசற்கல்பமாயும்படி வந்து என்றால் அவர்களோடு கலந்து இருந்த இருப்பை இங்கே மிகவும் உசத்தியாக சொல்லுகிறாள். இத்தனை சேஷ்டிதங்கள் செய்தாலும் அவனுடைய குணபூர்த்தியை கண்டு அவனுடைய பரத்துவத்தை கண்டு இவ்வளவு எளியனாயிருக்கிறானே என்கிறாள். வந்து நாம் என்கிறாள். கண்ணனல்லால் கதி இல்லை என்கின்றபடி அவனையே உபாயம் என்று பற்றி கொண்டிருக்கின்ற நாம் இதிலே தூமலர், தூய்மையான மலர்களை யோக்கியமோ அயோக்கியமோ என்று தேடப்படும் படாத மலர்கள், மாலாக்காரன் கொடுத்த மலர் போன்றது. இவர் மதுரைக்கு செல்கிறார். அங்கே கம்சனுக்காக தேடி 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 உயர்ந்த ஜாதி மலர்களை மாலையாக கட்டி கொண்டிருந்தார் ஒரு மாலாக்காரன். இவரை பார்த்த மாத்திரத்திலே இவருடைய அங்கலாவண்யத்தையும் சொரூபையும் சமுதாய சோபையையும் சொரூப லட்சணங்களையும் சமுதாய சோபையையும் பார்த்து இவரிடத்திலே அந்த மாலையை சமர்ப்பித்தான். அது போலதான ஒரு தூய மாலை, மடித்தடவாத சோறும் சுருள் நாராத பூவும் சுண்ணாம்பும் கலசாத சந்தனமும். இது எல்லாம் எங்க கிடைத்தது என்றால் அவருக்கு மதுரையிலே, வடமதுரையிலே கம்சன் கூப்பிட்டு இவர் இங்கிருந்து அங்கே கம்சனை காண்பதற்காக செல்லும் பொழுது இவனுக்கு யாரும் ஒன்றும் ஒன்றும் தரக்கூடாது என்று கம்சன் கட்டளையிட்டிருந்த போதிலும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் இவர் வந்த அழகை பார்த்து மாலாக்காரன் தன்னுடைய மாலையை புஷ்பங்களை மாலையாக தொடுத்து பார்த்து பார்த்து பறித்த புஷ்பங்களை மாலையாக தொடுத்து உசந்த புஷ்பங்களை மாலையாக தொடுத்து போட்டான். சுருள் நாராத சுண்ணாம்பு கலசாத சந்தனமும், அந்த சந்தனம் எப்பேற்பட்டது சந்தனம், உசத்தியான நறுமணம் மிகுந்த சந்தனம் கூனி கொண்டு வந்து கொடுத்தாள். அவளுடைய கோணலான உடம்பை அந்த நிமிர்ந்து பார் என்னை அப்படின்னுட்டு அந்த மார்பை பார்க்கிறாள் அவள். அவளால் நேர் நிமிர்ந்து பெருமாளுடைய திருமுக மண்டலத்தை கூட அவளால் பார்க்க இயலவில்லை. இருந்தும் இவனுடைய அழகு சௌந்தரிய சோபை அவளை இழுக்க அவள் அவனுடைய அழகிலே ஆழங்கால் பட்டு கஞ்சனுக்காக இழைத்து இழைத்து இழைத்த அந்த சந்தனத்தை எடுத்து கொண்டு வந்து இவனுக்கு சமர்ப்பிக்கிறாள். அதுபோல தூமலர் தூவி ஏதேனும் ஒரு பிரகாரமாக அவன் திருவடிகளிலே பருமாறி, இப்படித்தான் புஷ்பங்களை போட வேண்டும், இப்படித்தான் புஷ்பங்களை அவனுக்கு பூஜையிட வேண்டும் என்கின்ற ஒரு நியமமும் இல்லாமல் அப்படியே தூவறது. எடுத்தோமா பெருமாளேன்னுட்டு நினைச்சுட்டு அப்படியே அவனுடைய திருவடியிலே சாட்டுவது. தொழுது கைப்படைத்த பயன் எதற்கு? அவனை தொழுவதற்கு. உலகம் தூயவன் நல்லாது தாம் தொழ அல்லவா? அவனை தொழுவதற்காகவே அன்றோ நம்முடைய கையை படைத்திருக்கின்றான். அப்பேற்பட்டதான ஈஸ்வரனை தொழாமல் வேறே நாம் எவர்க்காக நாம் வாயினார் பாடி. ஆழ்வார் சிற்றவேண்டா சிந்திப்பே அமையும் என்றார். ஆண்டாள் மனசில் அகங்காரமில்லையே வாயினால் பாடி. இல்லை கண்டீர் இன்ப என்று திருவாய்மொழியிலே சொன்னது போல, திருவாய்மொழியிலே சொன்ன இல்லை கண்டீர் என்று திருவாய்மொழியிலே சொன்னது போல அவனுடைய சேஷ்டிதங்களையும் அவனுடைய குணங்களையும் குணப்பூர்த்தியையும் அவனுடைய பரத்வத்தையும் வாயினால் நன்றாக பாடி மனதினால் சிந்தித்து என்று, மனதினால் சிந்தித்து மனதினால் பகவத் குணங்களை விளைநீர் என்றழைத்து கொண்டு பூரணமாக அனுபவித்து கொண்டு போயப்பிழையும் புகுதருவான் என்றனவும் பூர்வகம் உத்தராகம் பிரமாகம் என்று போன்ற பாவங்கள் நெருப்புப்பட்ட பஞ்சு போல் நசிந்து போம். பூர்வகம் அனாதிகாலமாய் அறிந்தே செய்த பாவங்கள். உத்தராகம் சரி, ஞானம் பிறந்த பிற்பாடு பிரகிருதி வாசனையாலே கவனக்குறைவாலே செய்த பாபங்கள். புகுதருவான் அது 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 பாப்பங்கள் செய்த உடனேயே அழிக்கும் குணம் உடையது. கிரியை என்ற இந்த இங்கே நசிக்கும், கிரியை என்பது நசிக்கும். இந்த அஜ்ஞானமாலே நாம் செய்த பாவங்கள் சர்வஜன் என்று உணர்ந்து அந்த சர்வஜனுக்கு நாம் பக்தி பண்ண வேண்டும் என்பதையும் உணர்ந்து அந்த சர்வேஸ்வரனிடத்தில் தஞ்சம் புகும் பொழுது சர்வேஸ்வரன் பொறுத்தோம் என தீரும் நெருப்பு. எப்பொழுது அது தீரும் என்றால், நாம் பண்ணிய பாபங்கள் சர்வேஸ்வரனை மூன்று விதமாக பண்ணிய பாபங்கள் சர்வேஸ்வரனை அண்டின மாத்திரத்திலே அவன் பொறுத்தோம் என்று சொல்லும் பொழுது அந்த பாபங்கள் அனைத்தும் தீரும். மேலே ஆறாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.